வருகவே, தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருந்தோடும் நாள் அல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருந்தோடும் நாள் அல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா. நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார், தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார். ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார், மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார், தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார். ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார், மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம், மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம்.
அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ், ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே.
கைதட்டல் பத்தாதுங்க. அந்த பதம்
உருவான தலைவா வருகவே. பூமியை காக்கும் வான்மழை போலே புகழ் கொண்ட தலைவா வருகவே. நீ தொட்டதெல்லாம் இங்கு துலங்கி வரும், நீ தொடுத்ததெல்லாம் வெற்றி கொண்டு வரும். ஆயிரம் ஆண்டு.
இன்னொரு பத்தாண்டு காலம் அண்ணா இருந்திருந்தால் தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு போயிருப்பார். கருணாநிதியெல்லாம் ஊர்காவிக்க போயிருப்பான், சம்பாதிச்சிருக்க. அதிகமான வெளிச்சப்படக்கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்து பத்திரம் அனுப்புறாரு. இவன் கருணாநிதி என்ன பண்றாருன்னா என்ன
புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது, என்று ஆசை துடிக்கிறது. இங்கு இயற்கையை வணங்குகிறார். மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார், இவர் வாழ்வில் விளக்குகிறார். என்னை வரவேற்று வண்ண பூமழை பொழிகிறது.
தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய ஆரணி கலைமுரசு காசிநாதன் அவர்கள் நம்மிடையே சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பிற்குரிய
கழக பேச்சாளர் அருமை அண்ணன் ஆரணி கலைமுரசு காசிநாதன் அவர்களே, பெருந்தலைவரும் முன்னாள் பனைமுனை ஒன்றிய கழக செயலாளருமான
மாநகராட்சி தாம்பரம் தொகுதி சார்பிலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற தகுதிமிக்க தலைவர் எல் ஆர் செழியன் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அவை தலைவர் அருமை அண்ணன் தமிழகன் தமிழ் மகன் உசேன் அவர்களே, இந்த இயக்கத்தை அடிபெறலாமல் வழிநடத்தி செல்லுகின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் அருமை சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் ஆரணி கலைமுரசு காசிநாதன், ஒரு விடிவெள்ளியாக அண்ணா அவர்கள் திகழ்ந்தார்கள். எனக்கு பதினாறு வயசு, நான் பையன். முடிச்சூர் உள்ள அண்ணா அவர்கள் காஞ்சிபுரம் நோக்கி அண்ணா அவர்கள் கார் ரிப்பேர் ஆனவொன்னு அங்கே நின்று போச்சு. நாங்கெல்லாம் அவர் கையை பிடிச்சி கேட்ட ஆங்கில உரையை கேட்டு அசந்து போன அந்த அமெரிக்க வாழ் மக்கள், அந்த மாணவன் கேட்கிறான், அண்ணா அவர்கள் சற்றும் இழைக்காமல், அவர் வீசி கூட பார்க்கல, என்னடா இந்த கேள்வி கேட்டிருக்கான்னு கூட நினைக்கல. அண்ணா அவர்கள் சொல்கிறார்கள், ஏபிசிடி நூறு வார்த்தை கலக்காமல் அண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணிமைக்கிற நேரத்திலே சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்? One two three four five six seven eight nine ten, இப்படி நைன்டி நைன் வரையும் சொல்லு தம்பின்னார்கள். ஆக அதில் ஏபிசிடியே கலக்காது, ஏபிசிடியே வராது. ஹண்ட்ரட் அதுக்கு வரும், டி வரும். அப்போ வானத்தை பார்த்து ஸ்கை என்னார், எஸ்கேஒய் ஸ்கை. ஆக நூறு வார்த்தைகளை கண்ணிமைக்கிற நேரத்திலே அண்ணா அவர்கள் சொல்லி அங்கே விண்ணதிர அப்பேற்பட்ட தமிழ் மகனுக்கு தான் இன்றைய தினம் நூற்றி பத எழுபதுல தாம்பரம் நகராட்சியிலே அண்ணா சிலை வைத்தார்கள். அந்த சிலைக்கு அப்புறம் குறிப்பாக பாரதி திடல்ல அவருடைய படத்தை வச்சு அலங்கரித்து எத்தனை வருஷம் இருக்கும்பா, அத்தனை ஆண்டு காலம் நான் தொய்வில்லாமல் எங்கள் மக்களெல்லாம் வந்திருக்கிறார்கள், தரிசிக்கிறார்கள். அண்ணா வந்து இதய தெய்வம் எம்ஜிஆர் சொல்லிட்டு போயிருக்கார். அது மாத்திரம் இல்லை, வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லைன்னா எதையும் நாம வந்து துச்சர மதிக்கக்கூடாது என்பது அந்த குறளுடைய விளக்கம் என்பதை சொல்லி பேச வாய்ப்பளித்துள்ள நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொகுதியிலிருந்தும் தொகுதியை சுற்றியுள்ள நாலா பாகங்களிலிருந்தும் வந்திருக்கின்ற அனைவரும் வருகை வருகை என வரவேற்பு வழங்கிய அன்பு என்ற பண்பாளர் அண்ணன் முனுஆதி. அதற்கு அடுத்து புரட்சி தலைவர் காலத்தில் அவருடைய மகன் அன்புக்குரிய அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி. அண்ணன் சிட்லப்பாக்கத்தார் வழிகாட்டுதலோடு சிறப்பாக செயல்படுகின்ற அன்புக்குரிய எல்லா செய்தி அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற ராமன், மலர்மன்னன், ராஜகோபால் மூர்த்தி, போதிசந்த பஞ்சாசரம் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த பொழுது உலக மத தலைவர் போப் ஆண்டவரை சந்திப்பதற்கு ரோம் நகரம் செல்கின்றார். வாடிகை நகரிலே உலக மத தலைவர் போப் ஆண்டவரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றார். பேசுகின்ற பொழுது போப்பாண்டவர் சந்தித்து பேசுகின்ற பொழுது திருக்குறள் என்கிற ஆங்கில நூலை அவரிடத்தில் அழைக்கின்றார். ஏனென்றால் வான்புகழ் தந்த வள்ளுவனுக்கு பெருமை சேர்த்தது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டின் மூலம் திருக்குறள் என்கிற தாங்களுக்கு என்ன வேண்டும் என்று நானாக இருந்தால் அண்ணன் சின்னபாரத்திலே என்னுடைய கூட்டங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்பேன். அது என்னுடைய சுயநலம், தவறு கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன கேட்டார் தெரியுமா? கோவா நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டார் மைக்கேல் ரானேடே என்ற இளைஞன். அந்த நாடு விடுதலை பெற்றது. இன்னமும் அந்த இளைஞன் மைக்கேல் ரானேடே சிறையிலே வாடி கொண்டிருக்கின்றார். கேளைகள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படுகின்ற மார்க்கத்தை தழுவி கொண்டிருக்கின்ற போப்பாண்டவரிடத்திலே கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டது. அந்த விடுதலை வீரன் விடுதலை செய்யப்பட்டார். இது வரலாறு. இது ஏன் சொல்லி சொன்னால், பெருந்தையாளர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்ம உத்தமர் காந்தியடிகள் சொல்வார், நாட்டின் முதுகெலும்பு விவசாயி என்று. அந்த விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் தான் நாம் சாப்பிடுகிற சோற்றிலே கை வைக்க முடியும் என்று சொல்வது அல்ல. சொல்ல சொன்ன சின்னையா அல்ல, சொன்னவர் சின்னபாதா அல்ல, சொன்னவர் பெருந்தையாளர் பேரறிஞர் அண்ணா. அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள். இன்றைய தினம் கழகத்தை வலிமையோடு நடத்தி கொண்டிருக்கின்றார். யார் யாரோ சொல்வார்கள், யார் யாரோ பேசுவார்கள். பீஸ் போன பல்புகள் அவர்கள், குண்டில்லா துப்பாக்கிகள் அவர்கள், கூறாத கத்திகள் அவர்கள். மனம் உண்டு என்று வேலூர் சிறையிலே அண்ணாவில் இருந்த போது வெளியில் வருகின்றார். போராட்டத்தின் போது போராட்டம் முடிந்த பிறகு சிறையில் அடைக்கப்படுகின்றார். வெளியே வந்து சொல்கின்றார், தம்பி வீடு இருந்தால் ஓடு மாட்ட முடியும், நாடு இருந்தால் தான் அரசியல் செய்ய முடியும் என்று தற்காலிகமாக அந்த கோரிக்கையை நான் தள்ளி வைக்கிறேன் என்று சொல்லி அங்கே மகாத்மா காந்தியுடைய சிலையை திறந்து வைக்க பேசுகின்ற பொழுது சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர் தான் பெருந்தையாளர் பேரறிஞர் அண்ணா. அதே போல இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் சிற்றப்பகத்தை போன்றதெல்லாம் வழக்கறிஞர்கள் சொன்னார், சட்டங்களும் நீதியும் நிலையானவை. சொன்னது யார்? பெருந்தையாளர் பேரறிஞர் அண்ணா. சட்டமும் நீதியும் நிலையானவை. ஜனநாயகம் என்பது வீட்டு விளக்கு, சர்வாதிகாரம் என்பது காட்டு தீ என்று அழகாக சொன்னவர் தான் பெருந்தையாளர் பேரறிஞர் அண்ணா. இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதெல்லாம் சொல்லி எடுத்து, தம்பி உன்னைத்தான் தம்பி என்று விரல் நீட்டி அனைவருக்கும் சொல்ல உவமைகள் பொருத்தமாக இருக்கின்ற வகையில் தான் தன்னுடைய கருத்துக்களை பதிய வைத்தார். தனக்காக வாழவில்லை. எப்படி புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் தனக்காக வாழாமல் இயக்கத்தை பெருப்படுத்தி சமுதாயத்தை வழிநடத்தினார்களோ அதே போல்தான் பெருந்தகையாளர் பேரறிஞர் அண்ணாவர்கள் தனக்காக வாழவில்லை, தன்னுடைய குடும்பத்திற்காக வாழவில்லை. புரட்சி தலைவரும் சரி, தனக்கு உடல்நலத்தில் இருந்த பொழுது, உடல் நலிவுற்று இருந்த பொழுது சிறுநீரகம் கொடுத்தாரே லீலாவதி, அவருக்கும் அரசியலில் பங்கு தரவில்லை. புரட்சி அம்மாவும் தன்னுடைய வாரிசு யாருக்கும் தரவில்லை. ஆனால் வீணா போன கருணாநிதி வாயடி வாழையாக மூன்று தலைமுறையாக.
பெரியாரால் அரவணைக்கப்பட்ட திராவிட கழகத்தை சார்ந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலாக என்னுடைய இல்லத்தினுடைய திண்ணையிலே வந்து அமர்ந்தார் தந்தை பெரியார் அவர்கள். பதினாறு வயது நிரம்பிய என்னை பக்கத்திலே அழைத்தார். தம்பி, சுக்கு காப்பி கிடைக்குமா என்று கேட்டார். என் தாய் சுக்கு காப்பி போட்டு கொடுத்தார்கள். திண்ணையிலே உட்கார்ந்து சுக்கு காப்பியை சாப்பிட்டு விட்டு பக்கத்திலே இருந்த குளத்து மைதானத்திலே பொதுக்கூட்டத்திற்கு தந்தை பெரியார் செல்லுகின்ற நேரத்திலே இந்த பதினாறு வயது சிறுவனை கையை பிடித்து அழைத்து சென்றார். அந்த மேடையிலே என்னை உட்கார வைத்தார். தந்தை பெரியாருக்கு கருப்பு துண்டுகள் அணிவிக்கப்பட்டன. தந்தை பெரியார் உட்கார்ந்து கொண்டு டவுசர் போட்ட காலத்திலே பக்கத்திலே அமர்ந்திருந்த என்னை பக்கத்திலே அழைத்து அவருக்கு கொடுத்த ஒரு கருப்பு துண்டை என்னுடைய கழுத்திலே அழகு பார்த்து அழகாக என்னை சூட்டிக் கொண்ட தந்தை பெரியாருடைய தொண்டன் தான் இந்த தமிழ் மகன் என்பதை மறந்துவிடக்கூடாது. தந்தை பெரியாரால் கைத்துண்டை பெற்றவன். இன்னைக்கு என் வீட்டில் அந்த பீரோல அந்த கைத்துண்டு வச்சிருக்கிறேன். வருஷம் என்னாச்சு அதை வச்சிருக்கிறேன். அதை போல் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அண்ணா காஞ்சிபுரத்திலே பிறந்தார். சின்ன காஞ்சிபுரம் என்று சொல்லுகிறோம். அந்த சின்ன காஞ்சிபுரத்திலே வரகி தெரு என்ற ஒரு தெரு, நெசவாளர் இருக்கக்கூடிய அந்த சிறிய தெருவிலே ஐம்பத்தி நாலாம் நம்பர் வீட்டிலே பிறந்தவர் தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஒரு எளிமையான குடும்பம், இனிமையான குடும்பம், நெசவாளர் குடும்பம். எளிய குடும்பத்திலே பிறந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா உலகத்திலேயே தனிப்பெரும் தலைவராக, முடிசூட்டு மன்னனாக மாறியிருந்தார் என்றால் அதற்கு காரணம் யார்? என்னுடைய அருமை நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடராசன் என்ற ஒரு பெருமகனாருக்கும் பங்காரு அம்மாள் என்ற தாய்க்கும் பிறந்த குழந்தையாக வந்த அண்ணாதுரை என்ற அண்ணா அந்த காஞ்சியிலே பிறந்து காஞ்சியிலே பிறந்து காஞ்சியிலே வளர்ந்து காஞ்சியிலே தன்னுடைய வரலாற்றை உருவாக்கி தந்த திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியுடைய தலைவர் பேரறிஞர் பிறந்த அண்ணாவுடைய அவதார விழாதான் நூத்தி பதினாறாவது அவதார விழா. அருமையான நிகழ்வு. எங்கே பேசுகிறேன் என்றால் செந்தமிழை இந்த நாட்டிற்கு வழங்கிய பாரதி திடலிலே பேசுகிறேன். பாரதி திடலிலே மட்டுமல்ல, நான் எங்கே பேசுகிறேன் என்றால் தாம் பரம் தாம் என்று சொன்னார் பணம், பரமே என்று சொன்னால் கடவுள், பணக்கடவுள் அவதரித்த இடமாக இது இருக்கலாம் என்று நான் கருதித்தான் தாம் புறத்திலே பேசுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். எனவே இந்த அருமையான கூட்டத்தை நான் கூட எண்ணி பார்த்தேன். ஒரு எளிமையான கூட்டம், பதினஞ்சாம் தேதி நடக்கப்பட வேண்டிய கூட்டம். திருமகனார் மரியாதைக்குரிய பிள்ளையார் பிறந்த அந்த தினத்தை, பிள்ளையார் சுழி போட்டு தூங்குகின்ற விழாவை, பிள்ளையாருடைய அவதார சிலைகளை அருமையாக ஊர்வலமாக எடுத்து சென்று விநாயக சதுர்த்தியை அருமையாக நடத்திய பாங்கை அந்த பதினைந்தாம் தேதி சந்தித்த காரணத்தால் காவல்துறையுடைய அனுமதி கிடைக்காமல் இன்று பதினேழாம் தேதி, இந்த யாருடைய பிறந்த நாள் தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய அருமை தாய்மார்களே, இந்த செப்டம்பர் பதினேழு யார் பிறந்த நாள்? திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை இந்த மண்ணிற்கு முதன் முதல் தந்த ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவதரித்த நாளும் இன்றுதான். காலைல பெரியார் சிலைக்கு மாலை போட்டுட்டு தான் வந்தோம். இவைகளையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஏதோ கூத்தன் நினைத்து பார்க்கலாம், என்னென்ன பழைய கதைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன வரலாறு, இன்னைக்குள்ள கதையை சொல்லிக்கிட்டே போலாம். கோபாலபுரத்து கொள்ளைக்காரன் அமாவாசை இருட்டிலே பிறந்த அதிசய திருடன் கருணாநிதியை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம்.